Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து நம்ம பர்சன்டேஜ் டாபிக்லேருந்து லெசன் சிக்ஸ் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி லெசன் ஒன்லேருந்து லெசன் ஃபைவ் வரைக்கும் வீடியோஸ் போட்டிருக்கேன். அது பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் புரியாது. அதனால நீங்கள் லெசன் ஒன்லேருந்து லெசன் ஃபைவ் வரைக்கும் பிளேலிஸ்ட்டில் இருக்க அந்த வீடியோ பார்த்துட்டு நெக்ஸ்ட் லெசன் சிக்ஸ்க்கு வாங்க. இந்த லெசன் சிக்ஸில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா பேஸ்ட் ஆன் மார்க்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீ இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லெசனில் வந்து நான் ஒரு நைன் கொஸ்டின் வந்து டிஃப்ரெண்ட் மெத்தடில் வந்து எக்ஸ்பிளனேஷன் பண்ணியிருக்கேன், எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை பார்க்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து இதில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, ஒரு டோட்டல் மார்க்கு கொடுக்க மாட்டாங்க, டோட்டல் மார்க் கேட்பாங்க. அப்புறம் பாஸ் ஆனவங்க எத்தனை பேரும் கேட்பாங்க, ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேரும் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் இதில் வந்து கொஸ்டின் வரும். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு மார்க்கே தெரியாது அப்படின்னா நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு வச்சுக்கணும், சரிங்களா? இப்போ மா மார்க்கை கேட்டாங்கன்னா ஹண்ட்ரட் வச்சுக்கணும், இல்லை பர்சன்டேஜ்ல கேட்டாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அதுதான் நம்மளோட டோட்டல் மார்க்கா இருக்கும். ஆல்ரெடி லெசன் ஃபோர்ல என்ன பார்த்துருப்போம்? ஆல்ரெடி லெசன் ஃபோர்ல வந்து லெசன் ஃபோர்ல வந்து பேஸ்ட் ஆன் சேலரி பார்த்துருப்போம். லெசன் ஃபைவ்ல வந்து based on voters and elections பத்தி பார்த்துருப்போம். இப்போ வந்து பேஸ்ட் ஆன் மார்க்ஸ் வச்சு பார்க்க போறோம். நம்மளுக்கு வந்து ஒரு மார்க்கே கொடுக்கலன்னா நம்ம டோட்டல் மார்க் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு வச்சுக்கணும். இதுல வந்து ஒரு நைன் கொஸ்டின்ஸ் இருக்கு, அது பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. In an examination, there were a thousand boys and eight hundred girls. sixteen percentage of the boys and fifteen percentage of the girls passed. Find the percent of uh, find the percent of of the candidates fail. இந்த கொஸ்டின் தமிழ்ல நம்ம வந்து யோசிக்கலாம். ஒரு இன் அன் எக்ஸாமினேஷன், ஒரு எக்ஸாமினேஷனா தேர் வேர் தௌசண்ட் பாய்ஸா எயிட் ஹண்ட்ரட் கேர்ள்ஸ் இருக்காங்களாம். அதுல வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து பாய்ஸ் மார்க்கா, பாய்ஸோட ஆவரேஜ் வந்து சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தான். கேர்ள்ஸ் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் வந்து பாஸ் ஆயிருக்காங்க. Find the percent of the candidates fail. எத்தனை பர்சன்டேஜ் பாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபெயில் ஆயிருப்பாங்க, அதுதான் கொஸ்டின்ல கேட்டிருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா பாய்ஸ் வந்து தௌசண்ட் கொடுத்துருக்காங்க, அது நம்ம எடுத்து எழுதிக்கலாம் கொஸ்டின்ல இருக்கிறத. அடுத்து கேர்ள்ஸ் எவ்வளவு பேர், எயிட் ஹண்ட்ரட் பேர் இருக்காங்க. அதுல வந்து பாஸ் ஆனவங்க எத்தனை பேருன்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் பாய்ஸ் வந்து பாஸ் ஆயிருக்காங்க. அப்போ பாய்ஸ் வந்து சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் தான். இப்போ ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தானே இருக்கும். கேர்ள்ஸ் எத்தனை பேர் பாஸ்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாஸ் தான், சரிங்களா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்ல சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் பாய்ஸ் வந்து பாஸ் ஆயிட்டாங்கன்னா பேலன்ஸ் அப்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் பாஸ்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் ஃபெயில், அது நம்மளே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போது ஃபார்ட்டி பர்சன்டேஜில் இப்போ தௌசண்ட் மெம்பர்ஸ் இருக்காங்க, அதில் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ்னும் போது ஃபோர் ஹண்ட்ரட் தான் வரும். சரிங்களா? அப்போ ஃபோர் ஹண்ட்ரட் அப்போ ஃபோர் ஹண்ட்ரட்னு வச்சுக்கலாம். கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. எயிட் ஹண்ட்ரட்ல ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். அப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் எவ்வளோ ஃபெயிலுன்னு தெரிஞ்சிடும். ஓகேவா? Fifty percentage fail, fifty percentage forty percentage boys வந்து ஃபெயிலு. அப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா ஃபெயில் பர்சன்டேஜ் நம் ஃபெயில் மார்க் எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா பாய்ஸோட ஃபெயில் மார்க் வந்து ஃபோர் ஹண்ட்ரட், கேர்ள்ஸோட ஃபெயில் மார்க் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். அப்போ டோட்டலாக வந்து எயிட் ஹண்ட்ரட் மார்க்ஸ் வந்து எயிட் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் வந்து ஃபெயில் ஆகிட்டு இருக்காங்க. ஓகேவா? இது நம்மளுக்கு வந்து பர்சன்டேஜில் தான் கண்டுபிடிச்சிடுறாங்க. பர்சன்டேஜில் கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா டோட்டல் எவ்வளோ பேருன்னு பார்க்கணும். டோட்டல் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் எயிட் ஹண்ட்ரட் மொத்தமாக பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் இருக்காங்க. அதில் எயிட் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் ஃபெயிலு, பர்சன்டேஜ்ன்றதுனால ஹண்ட்ரட் போட்டுக்கிறோம். அப்புறம் இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டோம். டூ டேபிள் வச்சிங்கன்னா four two are eight, nine two are eighteen. இப்போ இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் பை நைன் வரும். இதை டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு forty four point four four வரும். இதை வந்து நம்ம எப்படி எழுதி பர்சன்டேஜில் கேட்டதுனால ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்டேஜ்னு ரவுண்டாக எழுதிட்டோம். சரிங்களா? செகண்ட் பாருங்க. In an examination, a candidate must secure forty percentage marks to pass. A candidate who get two twenty marks fail by twenty marks. What what are the fails by twenty marks? What are the maximum mark for the examination அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இது தமிழ்ல படிச்சுக்கலாம், தமிழ்ல புரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாமினேஷன் நடக்குது, candidate must secure forty mark எடுத்தா பாஸ். ஏ கேண்டிடேட் நான் ஃபார்ட்டி மார்க் எடுத்து பாஸ் ஆகியிருப்பாங்க, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்தா pass. A candidate who gets two twenty marks, அவங்க வந்து டூ டுவெண்ட்டி மார்க்ஸ் தான் எடுத்திருக்காங்க, fail by twenty marks. What are the maximum mark for examination? அது வந்து எப்படி எழுதியிருக்க பாருங்க. பாஸ் மார்க் வந்து ஃபார்ட்டி பர்சன்டேஜ் எடுத்தா பாஸு, அவங்களோட மார்க் வந்து டூ டுவெண்ட்டியா. அப்போ டுவெண்ட்டி மார்க் கம்மியாக எடுத்து ஃபெயில் ஆயிட்டாங்க. சரிங்களா? அப்போ என்னன்னா டோட்டல் மார்க் எப்படி, அப்போ எவ்வளோ மார்க் ஃபார்ட்டி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தான் ஆட் பண்ணிங்கன்னா டூ ஃபார்ட்டி தான் வந்து பாஸ் மார்க்காக இருக்கும். ஏன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து டூ ஃபார்ட்டி.
அதில் டுவெண்ட்டி மார்க் கம்மியாக எடுத்து அவங்க ஃபெயில் ஆயிட்டாங்க, சரிங்களா? அப்போ நம்ம என்ன எழுதிக்கலாம்? Forty percentage equal to two forty marks. அப்போ என்ன கேட்டிருக்காங்க? Maximum mark for the examination, total mark தான் கேட்டிருக்காங்க. இப்போ தெரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. எக்ஸ் வந்து நமக்கு தெரியாது எவ்வளோ மார்க்கு, அதனால நம்ம கண்டுபிடிக்கிறோம். இந்த இந்த இது இந்த மெத்தட் வந்து நம்ம ஆல்ரெடி போன லெசன்ஸ்லாம் பார்த்துருப்போம். கிராஸ் மல்டிப்ளை பண்ண வேண்டியதுதான். இந்த பர்சன்டேஜ்க்கு இந்த பர்சன்டேஜ் கேன்சல் ஆகிடும். X equal to two forty, இந்த ஹண்ட்ரட் இந்த பக்கம் போகும்போது இன்ட்டு ஹண்ட்ரட் பை ஃபார்ட்டின்னு வரும். One forty are forty, six forty are two forty, six into hundred six hundred. அப்போ மேக்ஸிமம் மார்க் வந்து six hundred. Next third question பார்க்கலாம். For an examination it is required to get thirty six percentage of maximum mark to pass. A student get one thirteen marks and failed by eighty-five marks. The maximum the maximum marks for the examination. இதுவும் அதே கொஸ்டின் தான். இல்லைன்னா கொடுத்துருக்காங்க தேர்ட்டி தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் எடுத்தா பாஸ். அவங்க வந்து ஸ்டூடெண்ட் வந்து ஒன் தேர்ட்டின் மார்க் தான் எடுத்திருக்காங்க. அப்போ எயிட்டி ஃபைவ் மார்க் வந்து அதிகமா அப்போ eighty marks eighty five marks கம்மியாக எடுத்து அவங்க ஃபெயில் ஆகிட்டு இருக்காங்க. அப்போ இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா எவ்வளோ வரும்? One ninety eight. அப்போ ஒன் நைன்டி எயிட் தான் வந்து தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ், ஓகேவா? இப்போ நம்மளுக்கு பர்சன்டேஜ் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்டேஜ் எவ்வளோ மார்க்குன்னு தெரிஞ்சிச்சு. Thirty six percentage equal to one ninety eight. அப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஈக்குவல் டு எத்தனை மார்க்குன்னு கேட்டிருக்காங்க, நம்மளுக்கு தெரியாது, அதனால நான் எக்ஸ்ன்னு வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் கேன்சல் பண்ணிடணும். கிராஸ் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா X equal to one ninety eight into hundred by thirty six வரும். இது எத்தனை? Four nines are thirty six, twenty two nines are one ninety eight, சரிங்களா? இல்லைன்னா இப்படி ரெண்டு ரெண்டு நம்பராக அடிச்சுக்கலாம். Two nines are eighteen, balance ஒன்று, டூ நைன்ஸ் ஆர் எயிட்டீன், ஓகேவா? இன்டூ ஹண்ட்ரட் இருக்கா? One fours are four, twenty five fours are hundred. அப்போ என்னென்ன இருக்கு? Twenty two into twenty five, இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வரும். எக்ஸோட X equal to five fifty. இதுதான் வந்து மேக்ஸிமம் மார்க்கா இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க. A student has to obtain thirty-three percentage of total marks to pass. He got twenty-five percentage of total marks, failed by forty marks. The number of total mark is, அவங்க வந்து டோட்டல் மார்க் கேட்டிருக்காங்க. ஸ்டூடெண்ட் வந்து அப்படியே தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் வந்து எடுத்திருக்காங்க.
தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் மார்க் எடுத்தா வந்து பாஸ். ஆனா he got அவன் வந்து இப்போ பாத்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து டோட்டல் வந்து தேர்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் எடுத்தா வந்து பாஸ். ஆனா வந்து அந்த ஸ்டூ அந்த பையன் வந்து எவ்வளவு எடுத்திருக்கான்? டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் தான் எடுத்திருக்கான். நாற்பது மார்க் கம்மியா எடுத்து அவன் வந்து ஃபெயில் ஆயிட்டு இருக்கான். அதே எழுதியிருக்கேன். அப்போ இது ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா எயிட் பர்சன்டேஜ். ஓகேவா? அது number the number of total mark is அப்படி கேட்டிருக்காங்க. அப்போ எயிட் பர்சன்டேஜ். ஆனா இங்க வந்து டோட்டல் வந்து ஃபெயில் பண்ணது வந்து மார்க்ல கொடுத்ததுனால எயிட் பர்சன்டேஜ் வந்து எவ்வளோ? ஃபார்ட்டி மார்க்ஸ் போட்டுக்கலாம். இப்போ டோட்டல் மார்க்னு போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அது எவ்வளோ மார்க்குன்னு தெரியாது, அது எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் வந்து நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ வந்து x equal to forty into hundred divided by eight. One eights are eight, five eights are forty. அப்போ ஃபைவ் இன்டூ ஹண்ட்ரட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இதுதான் வந்து இதோட டோட்டல் மார்க். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் பார்க்கலாம்.
Thank you friends. Next வீடியோவில் நெக்ஸ்ட் ஃபைவ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.